தஞ்சாவூரில் சாலை விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் இதயம் ஹெலிகாப்டர் மூலம் சென்னை கொண்டு வரப்பட்டு வடமாநில இளைஞருக்கு வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 19 வயதான இளைஞர் தஞ்சாவூரில் நேற்று சாலை விபத்தில் சிக்கினார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்ட போது மூளைச்சாவு அடைந்தார். அவரது குடும்பத்தினர் உடல் உறுப்பை தானமாக வழங்கினர். இதனை அடுத்து உயிரிழந்த இளைஞரின் இதயம், சிறுகுடல் உள்ளிட்ட உடல் பாகங்கள் தஞ்சாவூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் சென்னை டிஜி வைஷ்ணவா தனியார் கல்லூரியில் உள்ள எலிபேடில் தரையிறக்கப்பட்டு எம்ஜிஎம் தனியார் மருத்துவமனைக்கு குறுகிய நேரத்தில் கொண்டு வரப்பட்டது. மகாராஷ்டிராவை சேர்ந்த 33 வயதான இளைஞர் எம்ஜிஎம் தனியார் மருத்துவமனையில் இதயம் நோய் தொடர்பாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் தஞ்சாவூர் இளைஞரின் இதயம் மகாராஷ்டிராவை சேர்ந்தவருக்கு வெற்றிகரமாக பொருத்தப்பட்டுள்ளது. வடமாநில இளைஞரின் உயிரை காப்பாற்றி புது வாழ்க்கை அளித்த மருத்துவரின் செயல் அனைவராலும் பாராட்டப்படுகிறது. மேலும் தஞ்சாவூரிலிருந்து சென்னைக்கு சுமார் 1.5 மணி நேரத்தில் உடலுறுப்புகளை ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது.